விவி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நாகராஜ சோழன் எம்எல்ஏ பட விழால இப்பயும் ஐம்பது நாள்ல படம் எடுக்கலாம், கேமராமேன் ஒத்துழைப்பு தந்தா சுலபமா ஐம்பது நாள்ல படம் எடுக்க முடியும்னு சொல்லியிருப்பாரு. அவருக்கு ஐம்பது நாளே அதிகம். ஒரு நடிகருக்கு ஒரு நாள்ல ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆன வரலாறு இருக்கு. இயக்குனருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் அது. ஆனா மணிவண்ணன் மாசம் ஒரு படம், ரெண்டு நாள் இடைவெளியில ஒரு படம், ஒரு நாள்ல ரெண்டு படம்னு விதவிதமா கலக்கி இருக்காரு மனுஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அக்டோபர் முதல் படம் கோபுரங்கள் சாய்வதில்லை இயக்குறாரு. மூணு மாசத்திலேயே ரெண்டாவது படம் ஜோதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜனவரியில ரிலீஸ். திரும்ப ஜூன்ல வீட்ல ராம வெளியே கிருஷ்ண, ஆகஸ்ட்ல இளமை காலங்கள்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல மட்டும் மூணு படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தாங்க உச்சம். ஒரு வருஷத்துல ஆறு படம். அதுல ஜனவரியில ஒரு படம் ரிலீஸ், பிப்ரவரியில ஒன்னு, டிசம்பர் ஆறாம் தேதி ஒன்னு, எட்டாம் தேதி ஒண்ணுன்னு ரெண்டு நாள் இடைவெளியில படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்னாம் தேதி விடிஞ்சா கல்யாணம், பாலைவன ரோஜாக்கள்னு சத்யராஜ் நடிச்சு ஒரு நடிகர் ஒரு இயக்குனர் கூட்டணியில ஒரே நாள்ல ரெண்டு படம் ரிலீஸ். வேற யாரும் இப்படி படம் பண்ணிருக்காங்களான்னு தெரியல. இந்த படங்களை பத்தி சத்யராஜ் மேடையில பேசுறதெல்லாம் கேட்க கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு நாள்ல ரெண்டு படம் இயக்கிட்டு இருந்திருக்கிறாரு மணிவண்ணன்.